பாதிப்பு பல்வேறு பிரச்சனைகளை உடல்நல ரீதியாக, உளநல ரீதியாக பாதிப்பை ஏற்படுத்தி வருகின்ற நிலையில் நாங்கள் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டிய தேவை ஏற்பட்டுள்ளது. இதுவரை காலமும் மாகாண சபையினராகிய நாங்கள் மத்திய அரசு திணைக்களங்கள் ஒன்றுடன் ஒன்று தொடர்பற்ற வகையில் செயற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகி இருந்தது. அதனால் எங்களை திட்டங்களை ஒருங்கிணைத்து கூடிய வினைத்திறனுடன் முன்னெடுக்க முடியாத நிலை நீடித்தது. இது பல்வேறு வகையான பின்னடைவுகளை இந்த பிரச்சனையில் ஏற்படுத்தியது. அதனை கருத்தில் கொண்டு மாகாண சபைக்கு உட்பட்ட திணைக்களங்களையும் மத்திய அரசுக்கு உட்பட்ட திணைக்களங்களையும் ஒருங்கிணைத்து இந்த விசேட செயலணி, தூய குடிநீருக்கான செயலணி வந்து உருவாக்கப்பட்டிருக்கின்றது. இந்த தூய குடிநீருக்கான செயலணியினுடைய இணைத்தலைவர்களாக வடக்கு மாகாண சபையினுடைய விவசாய நீர்ப்பாசன அமைச்சரும் வடக்கு மாகாணத்தினுடைய சுகாதார அமைச்சரும் பணியாற்றுவார்கள் இணைத்தலைவர்களாக. துணைத் தலைவராக யாழ் மாவட்டத்தினுடைய அரசாங்க அதிபர் அவர்கள் பணியாற்றுவார். இந்த செயலணியினுடைய செயலாளராக வடக்கு மாகாண விவசாய அமைச்சினுடைய செயலாளர் பணிபுரிவார். இது தவிர அரசாங்க திணைக்களங்களை, மாகாண மற்றும் மத்திய அரசாங்கத்தினுடைய திணைக்களங்களை பிரதிநிதித்துவப்படுத்துபவர்களாக மத்திய அரசாங்கத்தின் நீர் வழங்கல் வடிகால் சபையின் பொது முகாமையாளர், மாகாணத்தினுடைய பிராந்திய சுகாதார பணிப்பாளர், அனர்த்த முகாமைத்துவ பிரிவினுடைய மாவட்ட உதவி பணிப்பாளர், மத்திய சுற்றாடல் அதிகார சபையின் பணிப்பாளர், வலிகாமம் தெற்கு, வடக்கு, வலிகாமம் கிழக்கு ஆகிய மூன்று பிரதேச சபைகளுக்குரிய தலைவர்கள், பிரதேச செயலர்கள். அடுத்ததாக ஏற்கனவே நாங்கள் குறிப்பிட்டது போல வடக்கு மாகாண சபை ஒரு ஆய்வுக்குழுவை நியமித்திருக்கின்றது. சுயாதீனமான ஒரு ஆய்வுக்குழு. இலங்கையில் இருக்கக்கூடிய பிரசித்தமான நான்கு பல்கலைக்கழகங்களையும் சேர்ந்த நிபுணர்களை கொண்ட அந்த ஆய்வுக்குழு ஏற்கனவே ஆய்வை ஆரம்பித்துள்ளது. இந்த ஆய்வுக்கு மத்திய அரசாங்கமும் சேர்ந்து இணைந்து தொழிலாற்றுவதற்கு, பணியாற்றுவதற்கு முன்வந்துள்ளது. ஆனால் அந்த ஆய்வுக்குழுவினுடைய பெயர்களை நாங்கள் ஆய்வு அறிக்கை இன்னும் ஒரு மாத காலத்தில் கைக்கு கிடைத்ததன் பின்னர் தான் நாங்கள் பகிரங்கப்படுத்த முடியும். ஆனால் அந்த ஆய்வுக்குழுவை எங்களுடைய இந்த செயலணியுடன் இணைப்பதற்காக ஒரு இணைப்பாளர், உதவி நீர்ப்பாசன பணிப்பாளர் நியமிக்கப்பட்டுள்ளார். அந்த உதவி நீர்ப்பாசன பணிப்பாளரும் இந்த செயலணியில் வந்து இடம்பெறுவார். பொதுமக்களை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற 3 பொதுமக்கள் இந்த செயலணியில் இடம்பெறுவார்கள். மிக முக்கியமாக பொதுமக்களினுடைய பிரதிநிதிகள் என்ற வகையில் பல்வேறு அரசியல் கட்சியினரும் அரசியல் தலைவர்களும் இந்த பகுதிகளில் தங்களுடைய பணிகளை முன்னெடுத்து வருகின்றார்கள். ஆகவே அவர்களுக்கிடையிலேயும் ஒருங்கிணைப்பை நாங்கள் மேற்கொள்ள வேண்டிய தேவை இருக்கின்றது. இந்த வகையில் தமிழ் தேசிய கூட்டமைப்பு மாத்திரம் அல்லாமல் வடக்கு மாகாண சபையில் இருக்கக்கூடிய ஏனைய அரசியல் கட்சிகளை நாங்கள் பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற வகையில் சில பிரதிநிதிகளை நாங்கள் இதில் இணைத்துள்ளோம். அந்த வகையில் இந்த குழுவில் தற்சமயம் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய கௌரவ தவராசா அவர்கள் இணைந்து கொள்ள இருக்கின்றார். அதே மாதிரி இந்த குழுவில் தன்னுடைய கருத்துக்களை தெரிவிக்கின்ற வகையில் வந்து அங்கஜன் அவர்கள் தன்னுடைய கட்சியினுடைய பிரதிநிதித்துவப்படுத்துகையாக இங்கே இருப்பார். பிரதி அமைச்சர் என்கின்ற வகையில் கௌரவ விஜயகலா அவர்களும் அந்த பிரதேசத்தில் தன்னுடைய பணிகளை ஆரம்பித்திருக்கின்ற நிலையில் அவருக்கும் எங்களுடைய பணிகள் என்னென்று சொல்லி தெரியப்படுத்த வேண்டிய தேவையும் அவரும் எங்களுடன் இணைந்து பணியாற்ற வேண்டிய தேவையும் இருக்கின்றபடியால் அவரும் தனது பிரதிநிதி ஒருவரை வந்து எங்களுடன் இது தொடர்பான தொடர்புகளுக்கு வந்து அனுப்பி வைத்துள்ளார். இவர்கள் அனைவரையும் கொண்டதாக இந்த செயலணி இயங்கும். இந்த செயலணிக்காக நாங்கள் வடக்கு மாகாண விவசாய அமைச்சை இதனுடைய செயலகமாக நாங்கள் வந்து பயன்படுத்துவதற்கு தீர்மானித்துள்ளோம். ஒரு ஹொட்லைன் என்கின்ற சொல்லப்படுகின்ற உடனுக்குடன் பொதுமக்கள் இது தொடர்பாக தங்களுடைய முறைப்பாடுகளை எங்களுக்கு தெரிவிக்கக்கூடிய வகையில் 021 221 1265 என்கின்ற தொலைபேசி இலக்கத்தை பயன்படுத்தலாம் என்று சொல்லியும் நாங்கள் அறிவிப்பதற்கு விரும்புகின்றோம். உண்மையில் நேற்று நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பின்படி அவர்கள் நொதர்ன் பவர் என்கின்ற நிறுவனத்துக்கு இடைக்கால தடையை வந்து விதித்திருக்கின்றார்கள். அந்த தடையுடன் மனுதாரர்களுக்கு ஒரு வேண்டுகோளை விடுத்திருக்கின்றார். மனுதாரரும் எதிர் மனுதாரரும் ஆணைக்குழு ஒன்றை அமைத்து அதனூடாக தகுதி வாய்ந்த நிறுவனங்களின் உதவியுடன் விஞ்ஞான ரீதியிலான பரிசோதனைகளை விரைந்து மேற்கொண்டு மன்றுக்கு அறிக்கையிடுமாறு கௌரவ நீதிபதி அவர்கள் அந்த மன்றைக்கு வந்து கோரியிருந்திருந்தார். இந்த வழக்கை தொடுத்த மனுதாரர்கள் 11 பேர் இருக்கின்றார்கள் அந்த பகுதியில். அந்த வழக்கை தொடுத்த மனுதாரர்கள் அனைவரும் இன்று எங்களுடைய தங்களுடைய சார்பில் நீதியமைச்சரை, எங்களுடைய நீதியரசர் கௌரவ முதலமைச்சர் அவர்களை சந்தித்து வடக்கு மாகாண சபை நியமித்துள்ள இந்த ஆய்வுக்குழுவை தாங்கள் ஏற்றுக்கொள்வதாகவும் அந்த அறிக்கையை தங்களுக்கு சமர்ப்பிக்கப்படுகின்ற பட்சத்தில் தாங்கள் அதை நீதிமன்றத்தில்